மட்டக்களப்பு மாநகர சபையின் கவுன்சில் ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு எமது வட்டார மக்களின் பங்கு பற்றுதலோடு நாங்கள் 20 வட்டாரங்களிலும் உள்ள மக்களின் அடிப்படை தேவைகளான வீதி அமைத்தல், திண்மக்கழிவு முகாமைத்துவம் செய்தல், வீதிகளுக்கு மின்விளக்குகள் பொருத்துதல் போன்ற அடிப்படை தேவைகளை செய்து வருகின்றோம். இந்த செயல்பாடுகள் அனைத்தும் இந்த 20 வட்டாரங்களிலும் வாழுகின்ற எமது மக்கள் மாநகர சபைக்கு வழங்குகின்ற அந்த வரிப்பணத்தில் தான் செலவிடப்பட்டு அவர்களின் தேவைகள் பூர்த்தியாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையிலே தற்பொழுது 90 மில்லியன் ரூபாய் மட்டக்களப்பு மாநகர சபையில் நிலுவையாக உள்ளது. இந்த 90 மில்லியனும் 77 மில்லியன் ஆதன வரியாகவும் 13 மில்லியன் வியாபாரம் மற்றும் விளம்பர வரியாகவும் காணப்படுகிறது. ஆகவே இத்தகைய இந்த நிலுவைகளை அறவீடு செய்வதற்காக எமது மாநகர ஆணையாளர் அவரதின் ஆலோசனையின் கீழ் மாநகர சபையின் உத்தியோகத்தர்கள் இன்று முதல் 5 குழுக்களாக பிரிக்கப்பட்டு 20 வட்டாரங்களிலும் உள்ள நிலுவைகளை அறவீடு செய்வதற்கான பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். அந்த வேலைகளின் ஆரம்ப நிகழ்வு சற்று முன்பு எமது இந்த மாநகர சபையின் முன் மண்டபத்திலே ஆரம்பிக்கப்பட்டு வைக்கப்பட்டது. 77 மில்லியன் ஆதன வரியிலே 2022, 2023, 2024 ஆண்டு காலப்பகுதிக்குரிய நிலுவை 62 மில்லியன்களாகவும் 2025 ஆண்டுக்குரிய நிலுவை 15 மில்லியனுமாக மொத்தம் 77 மில்லியன்கள் காணப்படுகிறது. எனவே எமது இந்த மாநகர சபை ஊழியர்கள் உங்களின் வசதி கருதி உங்களது இருப்பிடத்துக்கே வந்து இந்த நிலுவைகளை சேகரிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். நீங்கள் அவர்களை இன்முகத்திடம் வரவேற்று, இது நமது பிரதேசம், நமது மக்கள் வாழுகின்ற இந்த பிரதேசம் தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நல்லெண்ண சிந்தனையோடு நீங்கள் எல்லோரும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த நிலுவையினை செலுத்துமாறு மாநகர முதல்வர் என்ற வகையிலே உங்களை மிகவும் பணிவாக வேண்டுகின்றேன். மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் 8 வீதிகளும் அதனோடு இணைந்த எங்கட கழிவு முகாமைத்துவம் மற்றும் டூரிசம் டெவலப்மெண்ட், அதாவது உல்லாச பிரயாணத்துறை அபிவிருத்தி செய்வதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகள் மாநகர சபையினரால் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. இது தவிர வீதிகளில் ஏற்பட்டிருக்கிற அந்த குன்றும் குழிகளை நாங்கள் மக்களின் வசதி கருதி அதை நிவர்த்தி செய்கின்ற வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அத்தோடு இன்னும் அடுத்த மாதம் அளவில் நாங்கள் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் மாநகர சபையில் இருக்கின்ற அந்த சேகரிக்கப்பட்டிருக்கிற அந்த பணத்தை கொண்டு இந்த வட்டார மக்களின் முன்னுரிமை அடிப்படையிலே அந்த வட்டார மக்களின் நலன் கருதி அந்தந்த வீதிகளுக்கு வீதிகள் அமைப்பதற்கான பணிகளை நாங்கள் ஈடுபடுத்த உள்ளோம். அதற்கு முன்பாக தற்பொழுது நாங்கள் கிரவல்கள், அதாவது மணல் இல்லாத மணல் உள்ள வீதிகளை நாங்கள் கிரவலிடும் பணியில் ஆரம்பிக்கின்ற நோக்கோடு அந்த கிரவல்களை GSM அவங்கள ஆதரவோடு அவங்களின் அனுமதியோடு நாங்கள் அந்த கிரவல்களை கொள்வனவு செய்வதற்கான வேலைகளில் ஈடுபட்டுள்ளோம். முதற்கட்டமாக அந்த வேலைகளை செய்து கிரவலிடும் பணிகள் இடம்பெறும். அதற்கு பிற்பாடு எமது தார், அதாவது ABC போட்டு அதற்கு தாரிட்டு வீதிகளை செப்பனிடும் பணிகள் செய்யப்படவிருக்கின்றன.
நடவடிக்கை அதிகரித்து வருகிறது காணப்படுகிறது. எடுக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு.
உண்மையிலே பொதுமக்களால் எங்களுக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையிலே கட்டாக்காலி மாடுகளின் பிரச்சனை பாரிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் கடந்த வாரம் இருந்து ஒரு விழிப்புணர்வை இந்த கட்டாக்காலி அந்த மாடுகளை வீடுகளில் வளர்ப்போருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கோடு நாங்கள் அந்த விளம்பரங்கள் செய்கின்ற பணிகளில் எங்களது ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டு அவர்களுக்கான விளக்கங்கள் அளிக்கப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக எமது கடந்த கவுன்சில் நடைபெற்ற போது அந்த கவுன்சிலிலும் கூட இந்த கட்டாக்காலி மாடுகளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற துணிப்பொருளிலே ஒரு பிரேரணை ஒன்று நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த பிரேரணைக்கு அமைவாக இந்த கட்டாக்காலி மாடுகளை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளாக நாங்கள் முதல் கட்டமாக இந்த விளம்பரத்தை செய்கின்றோம். அதன் பிற்பாடு அவர்கள் அதை மீறி அந்த மாடுகள் வீதிகளுக்கு வரும்போது அவர்களுக்கான சட்ட நடவடிக்கையை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம்.
உண்மையில் ஜிபி ஹாஸ்பிட்டலுக்கிட்ட ஒரு வியாபாரம் மரணம் நடந்து கூட தற்போதும் சட்டவிரோத அந்த அந்த மரக்கறி விற்பனைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போக்குவரத்து போலீசார் போய் அவர்களது லைசனை பறிக்கிறார்கள். மாநகர சபையின் பங்கு என்ன உண்மையாகவே?
உண்மையிலே வீதி வியாபாரத்தை நாங்கள் முற்றாக எதிர்க்கிறோம். நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள். கடந்த கவுன்சிலில் கூட இந்த வீதி வியாபாரங்களை தடுக்கும் நோக்கோடு நாங்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தோம். இருந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள் அது வந்திருந்த நிலையிலே துரதிருஷ்டவசமாக எமது கவுன்சிலும் கலைக்கப்பட்டு விட்டது. கடந்த அந்த 3 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அந்த 3 ஆண்டுகளுக்குள் தான் இந்த வீதி ஓர வியாபாரம் மிகவும் அதிகரித்து காணப்படுகிறது. உண்மையிலே அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வீதியோர வியாபாரங்களினால் விபத்துக்கள் ஏற்பட்டு பாரிய பெருமதிமிக்க உயிர்களெல்லாம் இழக்கின்ற சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்றன. இதை நாங்கள் முற்றாக எதிர்த்து அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளும் பொருட்டு எமது மாநகர சபையின் ஆணையாளரிடம் நான் இதை பற்றி அறிவித்திருக்கிறேன். அவர்கள் இதை தடுப்பதற்கான முயற்சியாக தற்பொழுது எமது அந்த ஊழியர்கள் அவர்களுக்கு சென்று முதற்கட்டமாக அவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார்கள். அதற்கு முன்பாக அவர்களுக்கான அந்த வீதியை விட்டு அவர்கள் வெளியேறி அவர்களின் வாழ்வாதாரம் மிக்க ஒரு விடயமாக அது இருப்பதன் காரணமாக அவர்களுக்கான ஒரு சப்ஸ்டிடியூட் ஒரு சொல்யூஷனையும் நாங்கள் செய்வதற்கான முயற்சிகளில் தற்பொழுது ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
தொடர்ச்சியாக காலை வேளைகளில் இந்த பிரதான வீதிகளில் மின் விளக்குகள் ஒளிரப்படுகின்றன. இதையெல்லாம் பராமரிப்பது யாருடைய பொறுப்பு?
உண்மையிலே வருடந்தோறும் நாங்கள் 11 மில்லியன் ரூபாய்களை வீதி விளக்குகளுக்காக நாங்கள் செலுத்தி கொண்டு வருகிறோம். அது மாநகர சபைக்கு பெரிய ஒரு சுமையாக இருக்கின்றது. இந்த வீதி விளக்குகளை அணைப்பது, இரவில் போட்டு காலையில் அணைப்பது முன்பு மாநகர சபை ஊழியர்கள் பயன்படுத்தப்பட்டு வந்தனர். அவர்கள் அதற்கு உள்வாங்கப்பட்டு இருந்தனர். ஆனால் ஊழியர்கள் பற்றாக்குறையின் காரணமாக அது தடை செய்யப்பட்டிருந்தது. நாங்கள் ஒன்றை பொதுமக்களிடம் முன்வைக்கின்றோம். பொதுமக்களுக்கும் எமது பிரதேசத்தை அபிவிருத்தி செய்வது, எமது வீதி மின்விளக்குகளை பாதுகாப்பது என்பன அவர்களுக்கும் அது உணர்த்தப்பட்டுள்ளது. அவர்களுக்கும் அந்த சமூக கடமை இருக்கிறது. அவர்களும் இணைந்து இத்தகைய எங்களுடன் இணைந்து செயல்பட்டால் தான் முற்று முழுதாக இந்த வீணான மின்விளக்கு எரிவது போன்ற இந்த வீணாக நாங்கள் செலுத்துகின்ற மின்சார கட்டணங்களையும் நாங்கள் குறைக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மட்டக்களப்பு பொதுச்சந்தையில் உள்ள வியாபாரிகள் ஒரு குற்றம் வைக்கிறார்கள். தங்களிடம் அதிகம் வரவிடப்பட்ட போது பொதுமக்கள் உரிய வியாபாரம் நடப்பதற்கு தடையாக இருப்பது இந்த புதுப்பாலம், மட்டக்களப்பு நகரை அண்டிய சகல பிரதான வீதிகள் கல்லடி உட்பட வீதியோர வியாபாரம் நடைபெறுவதால் இந்த மாநகர சபைக்கு வரி செலுத்தும் சந்தையில் உள்ள வியாபாரிகள் நட்டமடைவதாக குற்றம் சாட்டுகிறார்கள். எதிர்காலத்தில் இதனை தீர்ப்பதற்கு தங்களிடம் திட்டம் உள்ளதா?
நிச்சயமாக நாங்கள் வீதியோர வியாபாரத்தில் ஈடுபடுகின்றவர்களுக்கு நாங்கள் ஒரு விளக்கம் அளிக்கின்றோம். நீங்கள் உங்களது இந்த வீதி வியாபாரங்களை நிறுத்திவிட்டு மக்கள் ஒன்று கூடுகிற சந்தைக்கு நீங்கள் வாங்கள், உங்களுக்கான அந்த ஒதுக்கிடங்களை நாங்கள் தாரோம், நீங்கள் அங்கு வியாபாரத்தை செய்யுங்கள். அது வந்து நீங்கள் அப்படி செய்வதனால் ஏற்கனவே சந்தையில் இருக்கின்ற வியாபாரிகள் கூட பாதிக்கப்பட ஏற்படாத நிலையும் அது ஏற்படும். அவர்கள் சுமத்துகின்ற பொய் சுமத்துகின்ற குற்றச்சாட்டுகளிலிருந்து நாங்கள் விடுபடுவோம். ஆகவே நீங்கள் நாங்கள் வழங்குகின்ற அந்த கோரிக்கையை ஏற்றி நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்றும், அப்படி அவர்கள் செய்யாத பட்சத்திலே அவர்களுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நாங்கள் குறித்திருக்கிறோம். ஆனால் உண்மையிலே மட்டக்களப்பு பொதுச்சந்தையை பொறுத்தவரையிலே தற்பொழுது மக்கள் தங்களது சௌகரியம் கருதி ஒவ்வொரு இடங்களிலும் அந்த பொருட்களை, நுகர்வு பொருட்களை அன்றாடம் வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகின்றார்கள். அதனால் குறிப்பிட்ட சந்தை, மாநகர பொதுச்சந்தையானது மிகவும் பிரதானமான ஒரு சந்தை. இந்த சந்தைக்கு எல்லாரும் அணுகி அந்த சாமான்களை நாளாந்தம் கொள்வனவு செய்து என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாக இருக்கின்றது. இதன் காரணமாக அங்குள்ள வியாபாரிகளுக்கு வியாபாரம் குறையாக இருப்பது என்பது உண்மை. இருந்தும் எல்லோரும் வீதியோர வியாபாரிகள், பொதுமக்கள், சந்தைக்குள் வியாபாரம் செய்கின்ற வியாபாரிகள் எல்லோரும் ஒத்துழைத்துத்தான் இந்த பிரச்சனையை தீர்வு கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன்.
மழையுடன் கூடிய காலநிலை காலங்களில் தொடர்ச்சியாக காலங்கள்லாம் நிவாரணம் இல்லாமல் தூர்வாரும் செயற்பாடுகள்.
உண்மையிலே என்றால் நகரிக்குள்ளே நீர்பிடிப்பு மிக்க இடங்களை எல்லாம் மக்கள் மாநகர சபையின் அனுமதியுமற்று குடியிருப்புகளை அமைத்து விட்டார்கள். ஆகவே வெள்ள காலங்களில் ஏற்படும் வெள்ள நீர் ஊருக்குள் பரவுகிறது. ஊருக்குள் பரவி அவர்களின் நாளாந்த செயற்பாடுகளை செயற்பாடுகளை செய்ய விடாமல் இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் அண்மையில் நடந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கூட இந்த லகூனை ரெஜிங், அதாவது தோண்டி ஆழமாக்குவதன் மூலம் இந்த வெள்ள நீரை விரைவாக கடலுக்கு கொண்டு செல்லலாம் என்கின்ற நோக்கோடு அங்கே ஒரு பிரேரணை ஒன்றை நான் முன்வைத்து இருக்கின்றேன். அத்தோடு எமது மாநகர சபையிலே உள்ள வளங்கள், அதாவது மெஷினரிகள் பெரும்பாலும் எல்லாம் பழுதடைந்த நிலையிலே காணப்படுகிறது. ஒரே ஒரு JCB இயந்திரம் மட்டும்தான் இயங்கு நிலையில் உள்ளது. மற்ற ஏனைய அந்த இயந்திரங்கள் எல்லாவற்றையும் திருத்துகின்ற செயல்பாடுகளிலே எமது மாநகர சபையின் பொறியியல் பிரிவினர் ஈடுபட்டுள்ளார்கள். அத்தகைய மெஷின்கள், அத்தகைய இயந்திரங்கள் எல்லாம் திருத்திய பிற்பாடு நாங்கள் நீர்பிடிப்பு பிடிக்கின்ற அந்த இடங்களை தூர்வாரி எதிர்காலத்திலே மக்களுக்கு அந்த வெள்ளத்தினால் பாதிப்பு ஏற்படாத வகையிலே நாங்கள் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறோம்.
இடங்களில் நடைமுறை நடவடிக்கை என்ன முன்னெடுக்கிறீங்க? ஆனால் அந்த நேரங்கள் போயாவது கடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கை?
உண்மையிலே நாங்கள் GCOL GCAL என்பது தடை தாண்டல் பரீட்சை என்று சொல்வார்கள். நாங்கள் அதற்கு இடையூறு இல்லாமல் முக்கியமாக அதற்கு <clears throat> முக்கியத்துவம் அளிக்கும் வகையிலே பூரணை நாட்களில் எந்த வகுப்புகளும் இல்லாமல் ஏனைய ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த பிரிவினருக்கு வகுப்பு நடத்தலாம் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இருந்தும் அதிகமானவர்கள் எங்களுக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையிலே அதிகமானவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில ஆசிரியர்கள் மார்களால் இதை மீறி செயல்படுகிறார்கள். அவர்களுடைய விவரங்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த கிழமையும் நடைபெற்ற அந்த வகுப்புகள் சம்பந்தமான விடயங்களும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் உற்று நோக்கி ஒப்பு நோக்கி நிச்சயமாக அவர்களுக்கான எதிர்கால நடவடிக்கையை மேற்கொண்டு முற்று முழுதாக இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஓயல் தவிர்ந்த ஏனைய வகுப்புகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏனைய கிழமை நாட்களிலும் கூட அந்த வகுப்புகளை நடத்துவதை நாங்கள் சபையினரால் தீர்மானத்தை எடுத்து நிறைவேற்றவிருக்கிறோம். இதில் என்னடா இந்த எங்களோட ஊழியர்கள் எல்லாம் ஏதோ அவர்களும் இந்த சுத்திகரிக்கிற இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. இருந்தும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்மையிலே சமூகங்களுக்கு மக்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அவர்களும் இதை உணர்ந்து செயல்படாத வகையிலே இந்த செயல் திட்டத்தை நிறுத்துவது என்பது மிகவும் கஷ்டமானதொரு விடயமாக இருக்கு. இருந்தும் நாங்கள் எங்களது ஆளணிகள் எங்களது மெஷினரி வசதிக்கு உட்பட்ட வகையிலே மாநகர சபையின் கட்டளை சட்டத்துக்கு உட்பட்ட வகையிலே அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம்.
மாநகர நிறுத்துறதுக்கு ஒரு மாநகர சபையால் ஒரு நடவடிக்கை எடுத்தா என்ன?
உண்மையிலே இப்ப ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு தரமும் போய் ரோட்டில் இதை நாட்டாதீர்கள், போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறது, அயலவருக்கு வந்து அசௌகரியமாக இருக்குது என்று எத்தனையோ தரங்கள் நாங்கள் சொல்லி இருக்கிறோம். சிலாக்கள் இதை வச்சுத்தான் நாங்கள் சாமி கும்பிடுகிறோம் என்கின்ற குறைபாடுகள் அந்த முறையை கூட சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இருந்தும் அவரவராக அதை சிந்திக்க வேணும். இது எதிர்காலத்தில் நாங்களும் அதை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்க முடியாது. தொடர்ந்து இந்த கம்ப்ளைன்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது காரணமாக அதை நிச்சயமாக நாங்கள் எமது ஆணையாளர் இந்த நிர்வாக பகுதியினரின் உதவியை மேற்கொண்டு அந்த நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்று தெரிவிக்கிறேன்.